oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் கிழக்கு பஜார் பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு அதிமுக நகர துணை செயலாளர் ரமா கோபி தலைமை தாங்கினார். நகர செயலாளர் வாசு, ஏ எல் சாமி, மாவட்ட கலைப்பிரிவு பெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்ட செயலாளர் ஏழுமலை அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், விநாயகம், வினோத், விஜயகுமாரி, செல்வி, பானு மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.